சுழலும் இந்த பூமியில் பறவைக்கு சுவர்கள் என்பது இல்லை. இரு கரம் பெரும்பலம் எனக்கிருந்தும் என்னை அடைத்த சுவற்றை இடிக்க இயலவில்லை. கூடுகளை கட்டிக்கொண்டு கூட்டாக வாழ்கிறதே, பெரும் வீடுகளை கட்டிக்கொண்டு உறவில் விரிசல்கள் விட்டுவிட்டோம். இனம் மொழி பேதங்கள் மறந்து இன்று நேற்று நாளையை துறந்து இன்பமாய் பறந்ததே அது பறந்து. கிளிகளின் கீச்சலை கீதம், கிளைகளின் காற்றே வேதம். பெரும் வானம் கீழே வாழும் சிறு வாழ்க்கை அதற்கு போதும். அந்த பறவையைப் போலே எனக்கும் சிறகுகள் ஒரு நாள் பிறக்கும். அந்நாளில் என் வாழ்வில் சுதந்திரம் என்பது கிடைக்கும். காக்கை குருவி புள்ளினங்காள் என்னையும் கவ்விக்கொண்டே செல்லுங்கள். நன்றி, வணக்கம். நான் சசிகுமார்.